வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து செல்ஃப் கேரில் பேச போகிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு டாபிக். அதுக்கெல்லாம் முன்னாடி நான் இந்த ஒரு ஷர்ட் வந்து புதுசாக நண்பர்கிட்ட இருந்து தான் எடுத்திருந்தேன். சரியா, இந்த ஷர்ட் வந்து ஆக்சுவலாக ரொம்ப ரெட்ரோ ஸ்டைலான ஒரு ஒரு ஃபேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக ஸ்ட்ரைப் ஷர்ட் தான். அதுலேயுமே கம்ப்ளீட்டான ஒரே சைஸான ஒரு ஸ்ட்ரைப் இருக்காது, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரைப் இருக்கும். இந்த ஒரு சட்டையை நான் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அயன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து, இந்த சட்டையெல்லாம் நீ எதுக்கு போடுற, இது நான் போட வேண்டிய சட்டை, நீ ஒரு வாட்டி போட்டு கொடுத்துரு அப்படின்னாரு. ஏன் ஒரு வாட்டி ஷோவுக்கு யூஸ் பண்ணிட்டு நீ கொடுத்துரு, எனக்கு வந்து நீ இப்படிலாம் உடுத்தக்கூடாது, நீ வந்து ஒரு யங்கான பையன், நீ வந்து ஒரு புது என்னது புது பொடி, நீ வந்து ஒரு யங்கான பொடியன், நீ வந்து கொஞ்சம் இளமைக்கு சரியாக இருக்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு என்னமோ அப்படி தோணலை. ஏன்னா வந்து ரெட்ரோ ஃபேஷனாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்போ இருக்கிற மாடர்ன் ஃபேஷனாக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா இப்போ பசங்க உடுத்துகிற மாதிரி இந்த பேகி டிஷர்ட் பேகி ஷர்ட்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து ரெட்ரோலேயே ஆரம்பித்தது தான். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ரஜினியோட படங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ட்ரெஸ்ஸிங்லாம் போட்டிருப்பாரு. இப்போ பசங்க உடுத்துறாங்க இல்லையா, ஒரே கலரில் பேண்ட்டு டிஷர்ட் ரெண்டுமே உடுத்துகிற மாதிரியான ஃபேஷன். அது வரைக்குமே ரஜினி அவர்கள் வந்து ஒரு காலத்தில் உடுத்திருந்திருப்பார் இந்த டூயட் சாங்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சட்டையோட மட்டும் தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். பட் டூயட் அப்படின்னு வரும்போது நிறைய ஓவர் சைஸ் டிஷர்ட் உடுத்துவாப்பில், நிறைய கப் வச்ச லாங் ஸ்லீவ் டிஷர்ட் உடுத்துவாப்பில், நிறைய டாப் காலர்ஸ் உடுத்துவாப்பில், நிறைய ஆஃப் காலர்ஸ் உடுத்துவாப்பில், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காலர்ஸோட எல்லாம் ட்ரெஸ்ஸிங் உடுத்திருக்கிறாரு நம்மளோட தலைவர். ஸோ எல்லாமே ரெட்ரோ ட்ரெஸ்ஸு தான், பார்க்க நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கேஷுவலாக உடுத்தும் போது கொஞ்சம் வயசான தோற்றம் கொடுக்கும் தான். But still maturity when it's come to dressing அப்படிங்கிறது தான் உண்மை. ட்ரெஸ்ஸிங்கை பார்க்கும்போது தான் உங்களோட மெச்சூரிட்டி தெரியும் அப்படிங்கிறதுனால அதை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது ஓகே. சரி, இனி நம்ம செல்ஃப் கேரில் பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மலையில் நனையிறது அப்படின்னு வரும்போது சின்ன மலையில் நனைஞ்சா ஃபீவர் வருது, பெரிய மலையில் நனைஞ்சா வரமாட்டேங்குது, ஏதோ தப்பாக இருக்குது. இந்த ஒரு கேள்வி தான் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து நம்ம இன்றைக்கி ஃபேஷனில் கப்புள் கோல்ஸ் பண்ண போகிறோம், தொடர்ந்து பேசலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம இன்றைக்கி ஆட்டிடியூட்லேயும் சூப்பரான ஒரு விஷயம் பேச போகிறோம். இன்னைக்கு எடுத்துக்காட்டில் ஒரு டான்ஸர் இருக்கார், India வில் கோலிவுட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு டான்ஸர். அவருமே கூட ரீசெண்டாக டைரக்ட் பண்ணியிருந்தார். அவரோட ஒரு இன்டர்வியூ நடந்துருந்துச்சு, அதில் ஒரு ஃபன்னான மூமெண்ட் நடந்துருந்துச்சு. அதை வச்சு நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதனால நம்ம அவரை எடுத்துக்காட்டாக வச்சிருக்கிறோம். ஸோ நிகழ்ச்சியில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்க்கறதுக்கு, அதனால நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். ஓகே சோல்ஜர்ஸ், மங்களகரமாக நிகழ்ச்சிக்குள்ளே வந்தாச்சு. நிகழ்ச்சிக்குள்ளே வந்ததும் நம்ம என்ன பண்ணணும்? நிகழ்ச்சிக்குள்ளே வந்ததும் பேசணும். சரியா? நிகழ்ச்சிக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபர்ஸ்ட்டு என்ன கண்டென்ட்டை பேச போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்மளோட நிகழ்ச்சிக்குள்ளே இது வழக்கம் தான். அதனால் நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே பேச போகிற ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டாக இருக்கிறது self care. So self care அப்படின்னு வரும்போது நம்ம ஃபர்ஸ்ட்டு பேச வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட மூணு வாரங்களுக்கு முன்னாடி Ilankai வந்து ஒரு பெரிய பேரழிவை சந்திச்சிருந்தது. அது வந்து மழையினால தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ மழைக்கு அப்புறமா அந்த டிட்வா அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு புயல் ரெண்டு பக்கமாக தாக்கி மழையோட சேர்ந்து பல பேர் பல சேதங்களுக்குள்ளாக இருந்தாங்க. பல பேர் இன்னுமே கூட உதவிகளை நாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுமே கூட அரசாங்கம் மூலியமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பல உதவிகள் மூலியமாக இருக்கலாம். எவ்வளோலாம் உதவிகள் கொடுக்க முடியுமோ அதுங்களை கொடுங்க. யாருமே எந்த ஒரு இடத்துலையுமே அவங்களுக்கு கிடைக்கிற உதவியை உங்களுக்கு பயன்பாட்டாக வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்காதீங்க. அது வந்து ரொம்பவுமே தப்பான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்களுமே கூட ஒரு நாள் பாதிக்கப்படுவீங்க. அப்போ உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது, உபத்திரம் தான் கிடைக்கும். அதனால் உதவிகள் தேவையானவங்களுக்கு உதவிகளை கொடுங்க. நீங்கள் அவங்களோட உதவிகளை வச்சு நீங்கள் உதவி பண்ணிக்காதீங்க உங்களுக்கு நீங்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ மழை அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக எந்த ஒரு விதத்துலையுமே மழை வந்து ஒரு மனுஷனுக்கு நோயை கொடுக்காது. எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மழையில் நனைஞ்சா நோய் வந்துடும், அப்படி இல்லைன்னா ஈரமாயிட்டா நோய் வந்துடும், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஈரமாக இருக்கும்போது உங்களோட ஃப்ளூ வந்து அதிகமாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு மழையில் நனையிறது மூலியமாக ஒரே ஒரு விதத்தில் உங்களுக்கு தலைவலியோ அப்படி இல்லைன்னா சளியோ வெளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட மியூக்கஸ் இருக்குது தெரியுமா, அது உங்களோட பாடி கால்ட் ஆகும்போது எல்லா இடத்துலையுமே பரவ ஆரம்பிக்கும். அப்படி பரவ ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா மூக்கு ஒழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலியமாக சளி வெளிக்கிட்டுறது தான் நடக்குது. அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா நீங்கள் குளிர உணரும் போது அது வந்து இன்னும் அதிகமாகிறனால அது வெளியே வர்றது தான் நல்லது. ஸோ ஸ்டீம் பண்ணி வெளியே எடுத்துக்கிட்டாலே ஓகே தான். ஸோ நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஆக்சுவலாக பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெரிய மலையை விட சின்னதாக ஒரு மழை பெஞ்சாலே நமக்கு வந்து ஆக்சுவலாக அதிகமாக சளி பிடிச்சிருது, அப்படி இல்லைன்னா நோய் வருது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், பெரிய மலையோ சின்ன மலையோ நீங்கள் வந்து மலையில் நனையிறது மூலயமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட இம்யூனிட்டி பவர் வந்து லைட்டாக கம்மியாகுது. காரணம், உங்களோட பாடியில் இருக்கிற அந்த ஒரு பிரேக்கப் செல்ஸ்லாம் இருக்குது தெரியுமா, காட் செல்ஸ்லாம் இருக்குது தெரியுமா, அது கொஞ்சம் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் அதிக அளவிலான வைரஸ் வந்து எப்படியுமே நேச்சரில் பரவிக்கிட்டு தான் இருக்கும். ஆக்சுவலாக உங்களோட உடம்பு வந்து ஓரளவுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கிறனாலையும் உங்களோட பாடியில் இருக்கிற கார்டியன் செல்ஸ் எல்லாமே மூடி இருக்கிறனாலையும் வைரஸ் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் உங்களோட பாடி கோல்ட் ஆகும்போது, அதாவது நீங்கள் குளிக்கும் போதோ அப்படி இல்லைன்னா தண்ணியில் இருக்கும்போதோ அது ஓப்பன் ஆகுது தெரியுமா, அது ஓப்பன் ஆகுறனால வைரஸ் அதிகமாக உங்களோட உடம்புக்குள்ளே போகும். அதிகமாக போகும்போது உங்களோட இம்யூனிட்டி பவர் வந்து கொஞ்சம் சண்டை போட முடியாமல் தவிக்கும். அந்த ஒரு மூமெண்ட்டில் வந்து இம்யூனிட்டி பவரை விட வைரஸ் ஜெயிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நோய் வரும். ஓகே சரி, ஓகே ப்ரோ, அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய மலையிலையும் நாங்கள் நனைகிறோம், சின்ன மலையிலையும் நாங்கள் நனைகிறோம், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பெரிய மலையில் வந்து நம்ம நனைகிறது கிடையாது. மோஸ்ட்லி வந்து பெரிய மலை வந்துருச்சுன்னா ஒன்று வீட்டுக்குள்ளே இருப்போம், அப்படி இல்லைன்னா ஒரு கொடை எடுத்துகிட்டு போவோம், அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ரெயின் கோட் போட்டுக்கிட்டு போவோம். ஆனால் சின்ன மலை வந்துருச்சுன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன மலை தானே, நனைஞ்சா என்ன ஆயிட போகுது, நனைஞ்சிராமல் போயிடலாம். ஏன்னா வந்து வெளியே வந்து உங்களோட துணி நனையுதா, உங்களோட பேண்ட்டு ஷர்ட் வரைக்கும் நனையுதா, உங்களோட முடி நனையுதா அப்படிங்கிறத மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த ஒரு இடத்துல வந்து நனையாமல் போயிட்டாலே போதும் அப்படிங்கிறத மட்டும் தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இல்லை நனையலைன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் கிளம்புவீங்க. பட் ஸ்டில் சின்ன மலை மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஓரளவுக்கு நனைவீங்க. அந்த ஒரு ஓரளவுக்கு நனையும் போது உங்களோட பாடி கோல்டாக ஆரம்பிக்கும். அப்படி கோல்ட் ஆகும்போது உங்களோட அந்த ஒரு கார்டியன் செல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஓப்பன் ஆகும்போது சின்ன மலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வைரஸுமே கூட சுற்றி சுற்றி ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதுலேயுமே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சின்ன மலையில் நனைஞ்சிக்கிட்டு எங்கே போகிறீங்க அப்படிங்கிறது தான். சின்ன மலையில் நனைஞ்சிக்கிட்டு போகிறதுக்கு காரணமே சரி ஓகே நனையாமல் நாங்கள் போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். ஏன்னா நீங்கள் போகிற இடம் வந்து கண்டிப்பாக ஒரு இன்டோராக இருக்கும், ஒரு மூடப்பட்ட பகுதியாக தான் இருக்கும். ஒரு ரூமாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். போயிட்டு சேர்ந்ததுக்கப்புறமா அங்கே கண்டிப்பாக வைரஸ்லாம் இருக்கும். வைரஸ், ஜெர்ம்ஸ், இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே இருக்கும். சரியா? அப்படி இருக்கும்போது நீங்கள் போயிட்டு அந்த ஒரு இடத்துல நிற்கும் போது எஸ் உங்களோட பாடியில் அந்த ஒரு கார்டியன் செல்ஸ்லாம் ஓப்பன் ஆகி இருக்கிறனால அதிகமான அளவில் வைரஸ் உங்களோட உடம்புக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அது போகிறதுனால உங்களோட இம்யூனிட்டி பவர் கூட சண்டை போட்டு உங்களுக்கு ஃபீவரை கொடுக்க ஆரம்பிக்குது. இதுதான் ஆக்சுவலாக சின்ன மலையிலையும் பெரிய மலையிலையும் உள்ள டிஃபரெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பிரச்சனையாக இருக்கிறது வந்து கேர்லெஸ், அதுதான் உண்மை. சரியா? நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நனைஞ்சா பரவாயில்ல நனையலையே அப்படிங்கிறது போதும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. பட் கோல்ட் ஆகிற அந்த ஒரு காரணத்தினால ஓப்பன் ஆகி உங்களோட உடம்புக்குள்ளே வைரஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மியூக்கஸ் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட அந்த ஒரு கோல்ட்னஸ் வந்து சீக்கிரமாக வந்துடும். இப்போது நீங்கள் வந்து ஒரு பெரிய மலையில் நனையும் போது நீங்கள் நனைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. சரியா? நனைஞ்சு உங்களோட உடம்புல வந்து ஃபுல்லாக ஈரமாயிரும். ஈரமானதுக்கப்புறமா காற்றடிச்சா கூட பரவாயில்ல, காற்றடிச்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி வைரஸே வந்தாலுமே கூட அந்த ஒரு ஈரத்தினாலேயே வைரஸ் கூட இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த ஒரு சின்ன மலையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மழை பெய்யும் போது ஓரளவுக்கு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா மழை வந்து அவ்வளோ அதிகமாக பெய்யலை, ஓகே, அது வந்து ரொம்பவுமே நீரோட்டமாக பெய்யலை. சரியா? அதனால் நீங்கள் உங்களோட உடம்பு ஈரமாகும் போது உங்களோட உடம்புக்கு திடீர்னு ஒரு குளிர் ஏற்படும். ரொம்ப அதிகமான ஒரு குளிர் நீங்கள் வந்து எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் ஏற்படும். அந்த ஒரு நேரத்தில் உங்களோட உடம்புல இருக்கிற பிளட் ஃப்ளோவாக இருக்கலாம், உங்களோட மஸ்கியூலர் பெயின்ஸாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். சரியா? நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம், நீங்கள் வந்து ஒரு தையல் மிஷினில் தச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தையல் மிஷினில் தைக்கும்போது மெதுவாக தான் தைக்க ஆரம்பிக்கணும். சரியா? எடுத்தோன் கவுத்தோன்னு ஒரு மெ மெல்ல ஆரம்பிக்காமல் அப்படியே உரமாக ஆரம்பிச்சிங்கன்னா, அப்படியே நீங்கள் வந்து ஸ்பீடாக ஆரம்பிச்சிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்படியே அடிச்சுக்கிட்டே போயிடும். உங்களோட துணி கிழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகம். அதுக்கு உங்களோட துணி வந்து ஆக்சுவலாக ட்ரெயின் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு மெதுவாக ஆரம்பிக்கணும். எடுத்தவங்க கவுத்தோன்னு ஸ்பீடாக போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் உங்களோட உடம்புல இருக்கிற மசில்ஸாக இருக்கலாம், நர்வ்ஸாக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் இருக்கிற விஷயமா இருக்கலாம். அது எல்லாமே மெதுவாக மெதுவாக தான் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். எடுத்தவங்க கவுத்தோன்னு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுதுன்னா அந்த ஒரு ரியாக்ட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸை நீங்கள் கொடுக்கணும்.
பெரிய மழை பெய்யும் போது டக்குன்னு ரியாக்ட் பண்ணாலும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணாலும் அந்த ஒரு மழையில் நிறைய நனையினால உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? பெரிய மழை பெஞ்சிருச்சுன்னா நீங்கள் டக்குன்னு ரியாக்ட் பண்ணாலும் கம்ப்ளீட்டாக நீங்கள் நனைய தான் போகிறீங்க. அதனால் வந்து பாடி ஓகே உணர்ந்துடும், சரி ஓகே இவங்க வந்து டக்குன்னு நனைஞ்சது பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ணி ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் சின்ன மழை பெய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நனையிறீங்க, திரும்ப காயுது, நனையிறீங்க, திரும்ப காயுது, நனையிறீங்க, திரும்ப காயுது, திடீர்னு ஒரு குளிர் வருது, திடீர்னு உங்களோட உடம்பு வந்து ஹீட் ஆகணும்னு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மழையில் நனையும் போது குளிர் ஆயிடுச்சு உடம்பு, ஓகேவா? உங்களோட மசில்ஸாக இருக்கலாம், நர்வ்ஸாக இருக்கலாம், எல்லாமே குளிர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா மழை ஓரளவுக்கு கம்மியாக இருக்கிறனால உடம்பு வந்து ஓகே நம்மளோட உடம்பை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஹீட்டை வெளிக்கிட ஆரம்பிக்குது. சரியா? அப்படி இருக்கும்போது திரும்ப தூறலாக இருக்குது. அப்படி தூறல் வரும்போது திரும்ப ரியாக்ட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது டக்குன்னு காற்றடிக்குது, காற்றடிக்கும் போது திரும்ப ரியாக்ட் பண்ணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக கன்ஃபியூஸ் ஆகி உங்களோட உடம்புக்கு ஒரு பெரிய சோர்வை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த சோர்வு மூலியமாக ஃபீவர் வர ஆரம்பிக்கும். அதோட சேர்த்து வைரஸுமே கூட உள்ளே வர்றதுனால எஸ் அஃப்கோர்ஸ் நீங்கள் ரொம்பவுமே பாதிக்கப்படுவீங்க இந்த ஒரு காரணத்தினால. So yes, when it's come to சின்ன மலையாக இருக்கலாம், பெரிய மலையாக இருக்கலாம், எந்த ஒரு விதத்துலையுமே நனைகிறது வந்து ஓரளவுக்கு மோசமான விஷயம் தான். ஏன்னா நீங்கள் நனைகிறது மூலியமாக உங்களோட உடம்புல இருக்கிற அந்த ஒரு கார்டியன் செல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகுறனால வைரஸ் இன்புட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ மழை பெய்யும் போது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது தான் மோஸ்ட்லி நல்ல விஷயம். அப்படியும் நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா ஒன்று கொடையை கொண்டு போங்க, ரெயின் கோட் கொண்டு போங்க, அப்படியும் இல்லைன்னா வீட்டிலேயே உட்காந்துருங்க. அது ஒரு சின்ன மலையாக இருந்தாலும் சரி, பெரிய மலையாக இருந்தாலும் சரி. ஸோ பெரிய மலையில் நடக்கிறதுக்கு காரணங்கள் ரொம்ப வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நனைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்களோட உடம்பு வந்து ஓரளவுக்கு ஒரே விஷயத்தை தான் ரியாக்ட் பண்ணுது, சந்தோஷமாக இருக்குது, பழகிரும். ஆனால் நீங்கள் வந்து சின்ன மலையில் நனையும் போது மாற்றி மாற்றி மாறி மறந்து மாற்றி மாறி மறந்து மாற்றி மாற்றி உங்களை வந்து உயிரெடுத்துக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட உடம்பு ரொம்பவுமே கன்ஃபியூஸ் ஆயிரும். அது மூலியமாக யார் பாதிக்கப்படுவா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீ தான் மச்சான், நீ தான். ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா முடிஞ்ச வரை நான் வந்து கிளாரிஃபை பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ரொம்ப சயின்ஸாக போகாமல் இதுதான் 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 இந்த ஒரு மஸ்கியூலருக்கு வந்து இந்த ஒரு ஜெனட்டிக்ஸ் தான் ஒர்க் ஆகுது அப்படின்லாம் போகாமல் இது தாண்டா நடக்குது, இதை வந்து பண்ணாதடா அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கேன். ஸோ சின்ன தூரலெல்லாம் நனையாமல் பெரிய மலையில் நனைகிறதுனாலும் சரி, பெரிய மலை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா நனைங்க, இல்லைன்னா நனையாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு ஃபேஷனுக்குள்ளே போயிடலாமா? ஓகே, ஸோ இன்னைக்கு ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளே வந்தாச்சு. ஆக்சுவலாக ரிலேஷன்ஷிப்ஸா இல்லை புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இன்றைக்கி ஃபேஷனுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ ஃபேஷன் அப்படின்னு வரும்போது நம்ம இன்றைக்கி பேச போகிறது கப்புள் கோல்ஸ். கப்புள்ஸுக்கு வந்து இப்படி காஸ்டியூம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் சொல்லலாம், இல்லை நான் தனியாக தான் இருக்க விரும்புகிறேன், என்னோடய வாழ்க்கையில் தனிமை தான் இருக்கிறதுலே முக்கியமான சொத்து அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போது குடும்பங்களை இழந்து இப்போ தனியாக இருக்கிற ஒரு நபராக இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணும்னா கண்டிப்பாக மூணு விஷயம் கரெக்டாக இருக்கணும்.
அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹெல்த், அதாவது உங்களோட உடம்பு, அப்படி இல்லைன்னா உங்களோட தேவையான விஷயங்களை நீங்கள் தேடி தேடி பண்ணிக்கிறது, உங்களோட உடம்புக்கு தேவையான விஷயங்களை தேடி தேடி பண்ணிக்கிறது. அதில் தான் உணவு பழக்கம்லேருந்து எல்லாமே உள்ளே வருது. ஓகேவா? அதுக்கப்புறமா இருக்கிறது வெல்த். பணம் காசு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் கற்றுக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களோட வெல்த்து தான் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் சேமிக்கிற ஒவ்வொரு நொடிகளும் உங்களோட வெல்த்து தான் அப்படிங்கிறது தான் உண்மை. கடைசியாக இருந்தாலும் அதுதான் முதல்ல இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கண்ணோட்டம். ரிலேஷன்ஷிப். ஸோ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆண் ஒரு பெண் மட்டும் கிடையாது. உங்களுக்கு இருக்கிற குழந்தைங்களா இருக்கலாம், உங்களோட குடும்பமாக இருக்கலாம், உங்களோட அம்மா அப்பாவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸாக கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் கூட பல பிரச்சனைகள் இருக்குது, பட் ஸ்டில் அவங்களா கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாமே உள்ளே வர்றது காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கை முழுமை அடைகிறதே இந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தான். வட்டம் இல்லை, கோணத்துக்குள்ளே தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, ஓகே, நம்ம இன்னைக்கு ஃபேஷனுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது கேஷுவலான ஒரு கப்புள் கோல்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங். ஸோ கேஷுவல் அப்படின்னு வரும்போது ஒன்று ஷர்ட்டாக இருக்கும், இல்லைன்னா டிஷர்ட்டாக இருக்கும், சரிதானே? ஸோ ஷர்ட்டோ டிஷர்ட்டோ எப்படி பார்த்தாலுமே நீங்கள் கேஷுவலாக உடுத்துறீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே கலரில் உடுத்த போகிறீங்க. ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் நாங்கள் பண்ண போகிறோம். ஓகேவா? When it's come to a woman, ஒரு பெண்மணிக்கு வந்து எப்போவுமே காலர் வச்சா ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கும், சரியா? ஆனால் when it's come to a man வந்து ரொம்ப டிஷர்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு க்ரூ நெக்கோ அப்படி இல்லைன்னா வி நெக்கோ போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாகவே அது வந்து ஒரு செமி கேஷுவலாக மாறிடும். ஓகே, ரொம்ப அல்ட்ரா கேஷுவலாக மாறிடும், அதிகமாகவே கேஷுவலாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு லொக்கேஷன் போகிறீங்க, அதுக்கு வந்து அல்ட்ரா கேஷுவலாலாம் இருக்க வேணாம், கம்ப்ளீட்டாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அளவான கேஷுவல் இருந்தால் போதும் அப்படின்னு உணர்றீங்கன்னா, உங்களோட லவ்வர் வந்து, அதாவது உங்களோட கேர்ள் வந்து க்ரூ நெக்கில் ஒரு டிஷர்ட் போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. க்ரூ நெக்கில் ஒரு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட் போடுறாங்க, ஒரு ப்ளூ கலர் ஜீன்ஸ் போட்டிருக்காங்க, ஒரு ஒயிட் கலர் ஷூ போட்டிருக்காங்க, ஒயிட் கலர் டிஷர்ட். ஓகேவா? நீங்கள் எப்படி உடுத்தணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு கொலர்ஸ் இருக்கணும். ஓகே, உங்களோட நெக் வந்து கொலர்ஸ் இருக்கணும், சரியா? க்ரூ நெக் கிடையாது, உங்களோட நெக்கில் வந்து கொலர்ஸ் இருக்கணும், ஷர்ட் கொலர்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு சாதாரணமான கேஷுவல் கொலர்ஸ் இருக்கணும். நீங்களும் ஒயிட் ஸ்லீவ் ஒயிட் டிஷர்ட்டே உடுத்தலாம் ஒரு ஷார்ட் ஸ்லீவோட. அஃப்கோர்ஸ் நீங்களும் ஒரு ப்ளூ ஜீன்ஸ் ட்ரை பண்ணலாம், அதோடைய ஒரு ஒயிட் கலர் ஷூ போடலாம். ஓகேவா? அப்படியே அக்சசரிஸ் பக்கம் வந்துடுவோம். ஆக்சுவலாக அக்சசரிஸ் தான் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்து எப்படி உடுத்துனாலுமே அக்சசரிஸ் மூலியமாக இன்னும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களோட கேர்ள் ஒரு சன்கிளாஸ் போட்டிருக்காங்க, கூலர்ஸ் போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு கலரில் நீங்களும் கூலர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறமா உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோட கையில் இருக்கிற எக்ஸசரிஸ், அவங்க ஒரு வாட்ச் போட்டிருக்காங்களா, நீங்கள் அவங்க போட்டிருக்கிற மாதிரியே அந்த ஒரு லெதர் வாட்சோ அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ரிஸ்ட் வாட்சோ போடாமல் நீங்கள் ஒரு செயின் வாட்ச் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா உங்களோட கேர்ளோட மற்ற கை, அடுத்த கை இருக்கு இல்லையா, அந்த ஒரு அடுத்த கையில் வந்து எப்படியுமே நீங்கள் போடுற மாதிரி காப்போ பிரேஸ்லெட்டோ போட்டிருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு சாதாரணமான கேர்ளிஷான ஒரு பிரேஸ்லெட் தான் போட்டிருப்பாங்க. பட் நீங்கள் ஒரு காப்பு வச்சுருந்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பிரேஸ்லெட் வச்சுருந்துருக்கலாம். Man with silver is the best power to show your masculine அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆண்மகன் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சில்வர் உடுத்துறானோ அவ்வளோக்கு அவ்வளோ அவன் வந்து இன்னும் மஸ்கியூலினாக தெரியும், அவனோட ஆண்மை வந்து இன்னும் சூப்பராகவே தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பார்க்கும்போதே தெரியும், ஓ சூப்பர், இவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொஃபஷனலாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ப்ரொஃபஷனலாக வச்சுக்கிறாரு. ஸோ உங்களோட பாடியில் அப்படி இல்லைன்னா உங்களோட கையில், கழுத்தில் எங்கேயா இருந்தாலும் சரி சில்வர் அதிகமாக வச்சுக்கோங்க கருப்பை விட. எனக்கு தெரிஞ்சு கருப்பு கலரில் வந்து போடுறது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. பட் கேஷுவலாக வரும்போது கருப்பு கலர் வந்து ரொம்பவுமே மோசமான ஒரு கலராக மாறுது. அதனால் மோஸ்ட்லி சில்வர் யூஸ் பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம வருவோம் when it's come to professional. ஓகேவா? ப்ரொஃபஷனல் அப்படின்னு வரும்போது நம்ம கோட் சூட்டோடய வந்துடலாம். சரியா? பசங்களுக்கு வந்து கோட் சூட் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபேஷன். சரியா? அந்த ஒரு ஃபேஷனை நீங்கள் வந்து அப்படியே உங்களோட கேர்ளோட கம்ப்ளீட்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏன்னா இது ஒரு கப்புள் கோல் இல்லையா? ஸோ கேர்ளுக்கு வந்து உங்களோட கோட் சூட்டுக்கு ஈக்குவலான ஒரு கலரிங் இருக்கணும், ஒரு மேட்சிங் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம இதுக்காக கேர்ளுக்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங்காக என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கர்ட் அப்படிங்கிறது வந்து அவங்களோட இடுப்புக்கு கீழே போடுற கம்ப்ளீட்டாக லென்த்தான ஒரு ஸ்கர்ட் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஸ்கர்ட் வந்து உங்களோட பிளேசர் கலருக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? உங்களோட பிளேசரும் உங்களோட பேண்ட்டும் ஒரே கலரில் இருந்தாலும் சூப்பர் தான். ஸோ பிளேசரோட கலரில் உங்களோட பார்ட்னரோட ஸ்கர்ட் இருக்கணும். ஓகே, உங்களோட பிளேசரோட கலரில் பார்ட்னரோட பேண்ட் இருக்கணும். சாரி, பார்ட்னரோட ஸ்கர்ட் இருக்கணும். அப்படியே வந்தோம்னா ப்ளவுஸ் வந்து உங்களோட ஷர்ட் கலரில் இருக்கணும். பிளேசர் வந்து நீங்கள் எப்படியுமே சும்மா வெளியே மட்டும் போடுறது போகிறது கிடையாது, உள்ள ஒரு ஷர்ட் போட தான் போகிறீங்க. ஸோ ஷர்ட் வந்து உங்களோட பார்ட்னரோட ப்ளவுஸ் கலரில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சரியா? அது வந்து ஒரு கம்ப்ளீட்டான கப்புள் கோலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஃபீலு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட எக்ஸசரைஸ் வந்து லென்த்தாக இருக்கும், உங்களோட எக்ஸசரைஸ் ஷார்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து செயின்லாம் யூஸ் பண்ணாதீங்க, மோஸ்ட்லி ஒரு வாட்ச்சு, அதுக்கப்புறமா சன் கிளாஸஸ் மஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். So when it's come to a girl, அவங்களோட ஹேர் ஸ்டைல் வந்து எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அது வந்து அவங்களோட ஸ்டைல், அவங்களோட ஃபேஷன் அவங்க கம்ப்ளீட்டாக வச்சுக்கட்டும். ஸோ நீங்கள் எப்போவுமே அவங்கள பார்த்து சிரிங்க. ஓகே, அப்புறமா ட்ரெடிஷ்னல். ஸோ ட்ரெடிஷ்னல் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட கலாச்சாரத்துக்கு படி நம்ம வந்து உடுத்தணும் அப்படின்னா எஸ், வேட்டி சட்டை வித் சாரி. உங்களோட வேட்டியோட பார்டரோட கலரில் உங்களோட ஒய்ஃபுக்கு சாரி எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு மேலே ஒரு கப்புள் கோல்ஸே கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை தாண்டி வேட்டி சட்டையும் சாரியையும் தாண்டி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குர்த்தி ஸ்டைலில் போவோமே. ஸோ குர்த்தி ஃபேஷன் அப்படின்னு வரும்போது நீங்கள் ஒரு ப்ளூ கலர் குர்த்தி உடுத்துருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களோட ப்ளூ கலர் குர்த்திக்கு ஈக்குவலான கம்ப்ளீட் ஒரு ஃப்ராக்கு தான் அவங்க உடுத்தணும். நீங்கள் குர்த்தி உடுத்திருக்கும் போது அவங்களும் குர்த்தி உடுத்திருந்தாங்கன்னா அவங்க கேஷுவலாக தெரிவாங்க, நீங்கள் கல்ச்சுரலாக தெரிவிங்க. அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து குர்த்தி உடுத்துறீங்க, அவங்க வந்து ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் உடுத்துறாங்கன்னா அவங்க பார்க்க கொஞ்சம் மாடர்னாக வெஸ்டர்னாக தெரிவாங்க, நீங்கள் பார்க்க ரொம்ப கல்ச்சுரலாக தெரிவிங்க. ஸோ கல்ச்சுரல் அப்படின்னு வரும்போது ஃப்ராக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியலு. சாரிக்கு அடுத்து ஃப்ராக் வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிரின்சஸ் ஹேர் ஸ்டைல், அதுக்கேற்ற மாதிரி ஒரு நெக்லஸ், அதுக்கேற்ற மாதிரி கையில் பேங்கிள்ஸ் அதெல்லாம் போட்டு அவங்க அவங்க பார்த்துப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட குர்த்தியை அழகாக அயன் பண்ணி அழகாக மெயின்டைன் பண்ணி போட்டுருந்துருக்கணும். உங்களோட பேண்ட் வந்து எப்போவுமே குர்த்தியோட கலரை விட கான்ட்ராஸ்ட் கம்மியாக இருக்கணும். அதாவது நீங்கள் ப்ளூ கலர் உடுத்துறீங்கன்னா அதோட கலரை விட ரொம்பவுமே கம்மியான ஒரு கலர் தான் இருக்கணும். ஒன்று ஒயிட்டாக இருக்கணும். உங்களோட ப்ளூ கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குன்னா லைட் கலரில் ஒரு ப்ளூ கூட உடுத்தலாம். ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுங்க, லெதர் ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹாஃப் ஷூஸ் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த லூஃபர்ஸ் யூஸ் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்போ அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களோட குர்த்திக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஷூ யூஸ் பண்ணணும், உங்களோட குர்த்திக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பேண்ட் யூஸ் பண்ணணும். இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். When it's come to woman, அவங்க ஒரு ஃப்ராக் கொடுத்துறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு அவங்களோட ஷால் வச்சுக்கணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து பேண்ட்டு போட்டிருக்கீங்க, அந்த ஒரு பேண்ட்டோட கலருக்கு அவங்க ஷால் வச்சுருந்தாங்கன்னா சூப்பர். ஷால் வந்து இல்லை நீங்கள் இது இதெல்லாம் மறைக்கிறதுக்கு போடணும், இது இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டியாக ஒரு எக்ஸசரியாக நீங்கள் வந்து ஒரு ஷாலை பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பேங்கிள்ஸ் போட்டு, வாட்சை போட்டு, இயரிங்ஸ் போட்டு, wow, womens with earrings are the best combo அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் அவங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்க. நீங்கள் உங்களோட கலரிங்கை நல்லாவே பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப ரெட்ரோவான ஒரு கல்ச்சுரல் ஃபேஷன் போகிறீங்கன்னா ஒரு கண்ணாடி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட பியர்டையெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. என்ன தான் ட்ரெஸ் எல்லாம் வந்து ஓகேவாக இருந்தாலும் உங்களோட பியர்டும் உங்களோட ஹேரும் வந்து கரெக்டான மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கேஷுவலாக தான் தெரியும். கேஷுவலாக தெரியும்னா என்ன ப்ரோ சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா இருக்கும், இல்லை நாங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணிடுவீங்க. முன்னாடி இருக்கிறவர் ஃபீல் பண்ணிடுவார், கேர்லெஸ்ஸாக தான் இருக்கார் இவர், இவர் பிடிக்காம தான் இதை உடுத்திருக்காரு அப்படிங்கிறத ஃபீல் ஆயிரும். ஸோ அதனால் உங்களோட துணிமணிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட க்ரூமிங்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வாங்க போகலாம் ஆட்டிடியூட் பக்கம். ஓகே, ஸோ நம்ம இன்னைக்கு ஆட்டிடியூட் பக்கம் பேச போகிறது ஏஜ் இன் ரிவர்ஸ் கியர் அப்படின்னு நீங்கள் சோஷியல் மீடியாவில் நிறைய இடங்கள்ல போஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஏஜ் இன் ரிவர்ஸ் கியர் அப்படிங்கிற போஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா இந்த இந்த செலிப்ரிட்டிஸோட தான் பார்த்துருப்பீங்க. நம்ம அப்படியே ஹாலிவுட் பக்கம் வந்தோம்னா டாம் க்ரூஸ், அப்படியும் இல்லைன்னா நம்ம டோனி ஸ்டார்க்கு நடிச்சிருப்பாப்லையா ராபர்ட் டவுனி ஜேஆர் அவராக இருக்கலாம். அப்படியும் இல்லைன்னா டாம் க்ரூஸுக்கு அடுத்து ஆ பால் வாக்கராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ரயன் ரானல்ஸாக இருக்கலாம். இவங்களோட போஸ்ட்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. இப்படியே பாலிவுட் பக்கம் வந்தோம்னா அமீர் கான், ஷாருக் கான், ரித்திக் ரோஷன் இவங்களோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. அப்படியே நீங்கள் டாலிவுட் பக்கம் வந்தீங்கன்னா எஸ் அல்லு அர்ஜுன், மகேஷ் பாபு, அப்படியும் இல்லைன்னா பிரபாஸ் அவர்களை பார்த்துரு பிரபாஸ் தான் மோஸ்ட்லி பார்த்துருந்துருப்பீங்க. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் கோலிவுட் பக்கம் வந்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், அப்படின்னா சிவகார்த்திகேயன் அப்படின்னு பல பேரை நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ இவங்க எல்லாருமே வந்து age in reverse gear, age in reverse கியர்னு promote பண்ணியிருந்திருப்பாங்க. But still இது எல்லாமே படத்துலையோ ஆடியோ லான்ச்லேயோ அவங்களோட ப்ரெஸ் மீட்லேயோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லையோ அப்படியோ இருக்கிற ஃபோட்டோஸ் தான். சரியா இல்லையா? நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி அவங்களோட ஃபோட்டோஸ் பார்த்துருக்கிறீங்களா?
நான் காட்டுறேன் பாருங்கள். டாம் குரூஸ் அவரோட வீட்லேயோ அப்படி இல்லைன்னா அவரோட ஃபேமிலியோடையோ இருக்கும்போது இந்த ஒரு ஃபோட்டோ இருக்கும். அப்படியே நீங்கள் இந்த பக்கம் பாலிவுட்டில் வந்தீங்கன்னா நம்மளோட ரித்திக் ரோஷன் அவர்கள் வீட்டில் இருக்கும்போது இருக்கிற ஃபோட்டோ, ஜிம்மில் இருக்கும்போது இருக்கிற ஃபோட்டோவாக இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்மளோட டாலிவுட்டில் வந்து பிரபாஸ் அவர்கள் வீட்டில் இருக்கும்போது இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவாக இருக்கலாம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா காலிவுட் பக்கம் தலைவராக இருக்கட்டும், ரஜினி நம்மளோட தளபதியாக இருக்கட்டும், அஜித் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே வீட்டில் இருக்கிற ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து எனி டைம் க்ரூமிங்காக இருக்க மாட்டாங்க. அவங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க க்ரூமிங்கை சேஞ்ச் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட ஃபேஷனும் நல்லாயிருக்கும், ஸ்டைலும் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அவங்க பார்க்க ரொம்பவுமே யங்காக தெரியுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரியா? நீங்கள் ஒரு ஃபோட்டோவை பார்த்து அதுதான் கரெக்டு, அதுதான் போல இருக்குது அப்படின்னு ஏமாற தேவையில்லை. சினிமா அப்படின்னு வந்துட்டாலே படத்தையும் தாண்டி ஆடியோ லான்ச்சு, அவார்ட் ஃபங்க்ஷனு அப்படின்னா ஒரு இன்டர்வியூ அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்துக்குமே அவங்களுக்கு காஸ்டியூம் டிசைனர்ஸ் இருப்பாங்க. காஸ்டியூம் டிசைனர்ஸ் அப்படின்னு வரும்போது துணிமணி மட்டும் தான் மாற்றி போடுறாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக அவங்களுக்கு மேக்கப் போடுறது, அவங்களோட முடி வெட்டுறது, அவங்களோட தாடியை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துக்குமே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் வீட்டில் அவங்களுக்குமே கூட இதெல்லாம் இருக்குது. So age in reverse gear அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக ஒரு ஒர்க் அவுட்னால வருது. ஆக்சுவலாக ரித்திக் ரோஷனோட ஃபிசிக் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஃபிசிக் சூப்பராக தான் இருக்கும். பட் அவரோட முகத்தில் வந்து சுருக்கங்கள் இன்னும் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதான் உண்மை. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பிரபாஸ் அவர்களுக்குமே கூட ஃபிசிக்லாம் ஓகேவாக தான் இருக்குது. பட் மூஞ்சில் வந்து தெரியுது அவருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, அவருக்கு வந்து இந்த மாதிரி க்ரூமிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்குமா இருந்தாலும் ஏஜ் இன் ரிவர்ஸ் கியராக கம்ப்ளீட்டாக போகணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பண்ண வேண்டியது உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்தணுமா? நன்றி செலுத்தணும் எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட உடம்பு வந்து இப்போ வரைக்குமே ஹெல்த்தியாக இருக்கா? கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்த்தியாக இருக்கும். அந்த ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற விஷயத்துக்காக நன்றி செலுத்துங்க. அதுக்கு ஒரு ப்ரியாரிட்டி கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட உடம்பை வந்து பாதுகாக்க ஆரம்பிங்க, பார்த்துக்க ஆரம்பிங்க. ஓகேவா? நீங்கள் டெய்லி க்ரூமிங் ஆக்டிவிட்டீஸில் கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா மேக்கப் லைட்டாக மேக்கப் எடுத்துக்கோங்க. உங்களோட தாடி முடி எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வெட்டி வச்சுக்கோங்க. லைன் அப்லாம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், வாவ் நான் சூப்பராக தான் இருக்கேன், ஏஜ் இன் ரிவர்ஸ் கியர் அப்படின்னு ஃபீல் ஆகும். ஸோ இதுதான் ஆக்சுவலான இன்றைக்கி ஆட்டிடியூடில் இருக்கிற கருத்து. ஏன்னா நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை மாற்றி மாறி மாறி மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இதே ஆட்டிடியூடில் வச்சுருந்தோம். வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ளே. ஓகே சோல்ஜர், ஸோ இன்னைக்கு எடுத்துக்காட்டு பகுதியில் இருக்கிறது டான்சர் சாட்ஸ் அப்படின்னு அவரோட இன்ஸ்டாகிராமில் பேர் வச்சிருக்கிற நம்மளோட சதீஷ் அவர்கள். ஓகேவா? ஸோ சதீஷ் அவர்களோட எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவர் ஒரு டான்சர். ஆக்சுவலாக டான்ஸ் கொரியோகிராஃபராகவும் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து பின்னாடி டான்ஸ் பண்ணுறவராகவும் இருந்திருக்காரு, பேக்ரவுண்ட் டான்ஸராகவும் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருக்காரு, அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்காரு. பல இடங்களில் பல விதங்களில் இவரோட ஒர்க்ஸை வந்து சினிமாவுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துருந்துருக்காரு.
கடைசியாக வந்த இவரோட பிக்கஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு படம். கவின் அவர்கள் நடிச்சிருந்தார். சூப்பரான ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். அழகிய Tamil மகனோட ஒரு ரீமேக் மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய எலமெண்ட் செட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு இதோட கேமரா ஒர்க்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ஃப்ரேம் இருக்கும், அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இவரோட டிரெக்ஷனில் வந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு ஒரு இன்டர்வியூ வச்சுருந்துருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து படம் அப்படின்னு வரும்போது ப்ரமோஷனலாக இன்டர்வியூ வைக்கிறதுலாம் வழக்கம் தானே. இன்டர்வியூவில் வந்து கேட்டிருந்திருப்பாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ யங்காக இருக்கீங்க? அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு சின்ன ஃபன்னான மூமெண்ட் நடந்திருக்கும். கவின் வந்து இவர் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இவரோட படங்கள்லாம் வந்து நான் ஸ்கூல் அடிச்சுட்டு க ஸ்கூல் கட் அடிச்சுட்டு போயிட்டு பார்த்துருக்கேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். டான்சர் சாட்ஸ் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். என்னடா டே நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஸ்கூலை கட் அடிச்சுட்டு பார்த்துட்டு வந்தேன், நான் ஏதோ பாகவதர் காலத்துலேருந்து சினிமாவில் இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி காமெடியாக பேசியிருந்திருப்பார். அப்போ கவின் சொல்லுவார், ப்ரோ உண்மைதான் ப்ரோ, நான் டுவெல்த் படிக்கும்போது நீங்கள் வந்து ஜூன் போனால் ஜூலை ட்ரெயினுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னுவாரு. ம் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிருப்பார். ஆக்சுவலாக இவருக்கு வயசு நாற்பது ஆகுது. நாற்பது வயசுலையுமே இவர் கொஞ்சம் யங்காக தான் இருக்கார். ஏஜ் இன் ரிவர்ஸ் கியர் இல்லை, யங்காக இருக்கார், ஹெல்த்தியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இவரோட வீட்டில் இருக்கிற ஃபோட்டோஸுமே கூட ஆல்மோஸ்ட் நல்லாவே இருக்கும். இன்டர்வியூவில் கூட அப்படி தான் இருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டர், சூப்பரான ஒரு டான்சர், சூப்பரான ஒரு அசிஸ்டன்ட் டிரெக்டராக இருந்து இப்போ சூப்பரான ஒரு டிரெக்டராக மாறிட்டு வந்திருக்காரு. இவர்கிட்ட நீங்கள் யங்காக இருக்கிறதுக்கு காரணம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்திருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பல எபிசோட்ஸ்களுக்கு முன்னாடியே பேசியிருப்போம். டான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட உடம்பை எவ்வளவுக்கு எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு யங்காக வச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆக்சுவலாக உங்களோட பாடியில் நடக்க வேண்டிய பெஸ்ட் விஷயமா இருக்குது. ஆனால் நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை. ஒன்று ஜிம்முக்கு போகலாம், இல்லைனா விளையாடலாம், அப்படி இல்லைனா கிரிக்கெட் விளையாடலாம், அப்படி இல்லைனா ஏதோ ஒரு பிளேஃபுல்லான விஷயத்தில் வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களோட பாடியில் ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். பட் டான்ஸ் அப்படின்னு வரும்போது மசில் அண்ட் மைண்ட் கனெக்ஷன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு கை அசைக்கணும்னா அடுத்து இன்னொரு கை அசைக்கணும்னா அது வந்து மசில் அண்ட் மைண்டோட கனெக்ஷன், மைண்ட் மசில் கனெக்ஷன் வந்து ரொம்பவுமே கெதரிங்காக இருக்கும், கனெக்டடாக இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்களோட பாடி கண்ட்ரோல்டாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வயசாகிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சரியா, யங்காக இருக்கிறதுக்கான ஃபீல் அதிகமாக கொடுக்கும். அவருமே கூட உதாரணத்துக்கு சொல்லியிருப்பார், தளபதி விஜய் அவர்களை எடுத்துக்கோங்க, இப்போ வரைக்குமே ஃப்ளெக்சிபிளாக இருக்காரு, டான்ஸ் பண்ணுறாரு, கெத்தாக கதைக்கிறாரு, ஐம்பத்தோரு வயசாச்சு அவருக்கு, ஐம்பத்தோரு வயசுன்னு யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன் நம்மளோட கமல் அவர்கள் எடுத்துக்கோங்க, அவருமே கூட அப்படிதான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே ஒரே எடுத்துக்காட்டு தான். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் கரெக்டான ஒரு மூமெண்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்களோட அசைவுகளை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு வயசாகிறதா இருக்கலாம், உங்களுக்கு வர பிரச்சனைகளாக இருக்கலாம், அப்படியே ஓடி போயிடும். ஓகேவா? சரி, ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாமா?
ஓகே சோல்ஜர்ஸ், மாசாக நிறைய விஷயம் பேசியாச்சு. ஏஜ் இன் ரிவர்ஸ் கியர்லாம் ஃபேக்கு. ஸோ முடிஞ்சவரை உங்களோட உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அப்போ ஏஜ் வந்து போகிறத கரெக்டாக கரெக்டாக கொண்டு போகலாம். ஏன்னா கரெக்டாக போகலை இங்கே இருக்கிற மனுஷங்களுக்கு. அதனால் கரெக்டாக கொண்டு போகணுன்னா உங்களோட உடம்பை ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து சின்ன சின்ன மலையிலலாம் நனையாதீங்க. உங்களோட பார்ட்னரை இன்னும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி கப்புள் ட்ரிப்ஸ் எல்லாம் கப்புள் டிப்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து பண்ணிக்கங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியிலேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ தொடர்ந்து இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்போ நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் வர்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சல்வு. போயிட்டு வாங்க. டாட்டா.